வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் கார்த்திக். நம்முடைய சிறப்பு நேர்காணலில் வழக்கறிஞர், அரசியல் விமர்சகர் ரவீந்திரன் துரைசாமி இணைந்திருக்கிறார். அவரிடம் விரிவாக பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக்.
இப்போ வந்து ஓபிஎஸ் வந்து கழக குரலை எழுப்பும் போது அவர் வந்து அதிமுகவோட ஒருங்கிணைப்பாளராக இருந்தார். அந்த கட்சியோட உச்சபட்ச பதவி, அந்த உச்சபட்ச பதவியில இருக்கிறவராலே அவர் கொடுத்த நெருக்கடியவே எடப்பாடி சமாளிச்சிட்டாரு. இப்போ செங்கோட்டையனோட நெருக்கடி இவருக்கு எவ்வளவு பெரிய தாக்கத்தை கொடுக்க முடியும்?
இது பொதுவாக பார்த்தா எடப்பாடியை ப்ரொஜெக்ட் பண்ணி பார்த்தா தம்பி ரங்கராஜ் பாண்டே மாதிரி எல்லாம் பேசுறதை பார்த்தா கரெக்ட் தான். ரங்கராஜ் பாண்டே பேசுறதெல்லாம் தப்புன்னு என் தம்பியை நான் குறை சொல்ல மாட்டேன். என்ன இருந்தாலும் என் தம்பி தானே அவன். அதனால அந்த அடி பார்த்தா அடிச்சதெல்லாம் டானாக்குன்னு சொல்லி பார்த்தா சட்டமன்ற கட்சி தலைவராக இருந்தவங்க சசிகலா அம்மையார், ஜெயலலிதாவின் உயிர் தோழி பெண்மணி. அவங்க களத்துக்குள்ள நின்னாங்கன்னா லீடர் ஆயிருப்பாங்க, களத்துக்குள்ள நிற்காம ஒதுங்கிட்டாங்க. அடுத்து ttv Dinakaran, அவர் சிஎம்ஐயே கமாண்ட் பண்ணவர், ஜெயலலிதா பீரியட்ல பொருளாளராக இருந்து நம்பர் 2வா இருந்தது. அடுத்து ஓபிஎஸ் மக்கள் மத்தியில ஸ்டாலின் கணையான செல்வாக்கு பெற்ற தலைவராட்டு அவர் சீஃப் மினிஸ்டராக இருந்தவர். ஸோ 3 பேரையும் அவர் அடிச்சிருக்கிறார். இதுல அவர் டிடிவியையும் சசிகலாவையும் நீக்கும் போது 40% ஜெயலலிதா விட்டுட்டு போன ஓட்டு 33 ஆகுது. அந்த 33 ஆட்டு காப்பாத்துறதுக்கு காரணம் வாலாட்டும் கேடயமாட்டும் இருந்தது ஓபிஎஸ் அவர்கள். நானும் வெளிப்படையாக சொல்றேன், அன்னைக்கு டிடிவி சசிகலாவையும் இவர் அடிக்கும் போது நான் ஆதரவு கொடுத்தேன். ஆனா ஓபிஎஸ் அடிக்கும் போது ஜாதி அடிப்படையில நான் விஷயங்களை பார்க்கக்கூடியவன், அதனால ஓபிஎஸ்ஸையும் எதிர்ப்பேன்னு சொன்னா எந்த ஒரு முகாந்திரமும் நியாயமும் ஒருத்தர் ஓபிஎஸ் எதிர்க்கிறதுக்கு யாருமே சொல்ல முடியாது. அப்போ அபரிக்கும் எண்ணத்தோட ஓபிஎஸ் நீக்கும் போது அதனால இவர் பாதிக்கப்பட்டது 13 விழுக்காடு ஓட்டுகள். அது முக்குலத்தோரையும் தாண்டி வடதமிழகத்தில் உள்ள செங்குந்தர்கள், பறையர்கள், இந்த போன்ற சமூகங்கள்லாம் அகமுடையார்கள், உடையார்கள், இவங்கெல்லாம் ஓபிஎஸ் நீக்கினது அநீதின்னு தென் தமிழகத்திலே எத்தனையோ யாதவர்கள் இன்னும் என்கிட்ட பேசிட்டு இருக்காங்க. ஜாதிய ரீதியா ஓபிஎஸ் பார்க்கல, அவர் நல்ல மனுஷன், ஜெயலலிதாவுக்கு விசுவாசி, பரத மாதிரி திருப்பி கொடுத்தாரு, யார் இந்த காலத்துல கொடுப்பாரு, அவரையே நீக்கிட்டாரு. அப்போ இவருக்கு இமேஜ் கருணாநிதிக்கு இமேஜோட மோசமா போயிட்டானாச்சு, நீங்கெல்லாம் வந்து சசிகலா வைத்த மாதிரி ஓபிஎஸ் அவங்களுக்கு எதிர்ப்பு குரல் கொடுக்கக்கூடாது, நியாயத்தின் பக்கம் நின்று ஆதரவு கொடுங்கிறத பல யாதவர்கள் தெளிவாகவே நம்ம கிட்ட சொல்லும்போது ஓபிஎஸ் நீக்கங்கிறது முக்குலத்தோரையும் தாண்டி 13% வாக்காளர்கள் மத்தியில எடப்பாடி மீது நம்பிக்கை இழக்க செய்துட்டு. அதனால்தான் ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது நோட்டாவுக்கு கீழே போன நாம் தமிழர் விளவங்கோடு தொகுதியில முக்குலத்தோரே இல்லாத இடத்துல ரெட்டையிலேயே 4வது தள்ளி இருக்குதுன்னா அங்க உள்ள ஆசாரி, அங்க உள்ள நாயர் போன்ற சமூக மக்கள் ரெட்டலை ஆதரிச்சவங்க ஜெயலலிதாவுக்கு ஒரு வாரிசு விசுவாசின்னு ஓபிஎஸ் நினைச்சாங்க. ஓபிஎஸ் நீக்கிறனால பிற சமூகங்கள் மத்தியிலையும் மிகப்பெரிய பாதிப்பை அடைஞ்சிட்டாரு. கொங்கு மண்டலத்துல வேலுமணி ஒரு இலையில ஓபிஎஸ், ஒரு இலையில இபிஎஸ், அது ஒரு முக்குலத்தோர், ஒரு கவுண்டர், 50-50 பொதுவான கட்சின்னு தான் அந்த அரசியலை 2021 பண்ணாரு. இப்போ ஓபிஎஸ் நீக்கின பிறகு கொங்கு மண்டலத்திலே அதிமுக பெரிய பாதிப்பை ஏற்பட்டிருக்குது. இப்ப செங்கோட்டையனை நீக்கினா கண்டிப்பா 20 மேலும் குறையும். இதுதான் இங்க பாதிப்புங்கிறது. 20 அவர்கிட்ட தான் இருக்குது, ரெட்டல் அவர்கிட்ட தான் இருக்குது, அதிமுக அவர் தான். ஆனா அதிமுக பலகீனம் அடையும். அதுதான் உண்மை. ஏற்கனவே சசிகலா வந்ததும் காலில் விழுந்து கொடுத்துருவாருன்னு சொன்னேன். அப்போ சொன்னாங்க, நான் சொன்னேன் கொடுக்க மாட்டாரு, அதிகாரத்துக்காக தான் சசிகலா காலில் விழுந்தாரு, அதிகாரமே அவர்கிட்ட வந்துட்டு அதனால கொடுக்க மாட்டாருன்னு சொன்னேன். குட்டையோ நெட்டையோ சிறுசோ பெருசோ விட மாட்டாருன்னு சொன்னேன். இப்ப அது சிறுசாகும், ஆனா விட மாட்டாரு. செங்கோட்டையன் நீக்கினா மேலும் சிறுசாகும். அந்த 20% வாக்கு கிடைக்கிறதுக்கு செங்கோட்டையன் காரணம், CV Shanmugam காரணம், KP Munusamy காரணம், தங்கமணி காரணம், வேலுமணி காரணங்கிறத நாம மறுக்க முடியாது. அப்போ அந்த 20% வாக்குக்குள்ளேயும் செங்கோட்டையனால ஒரு பிரச்சனை வந்ததுன்னா மேலும் அந்த 20ல சேதாரம் வருங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுல நாம் தமிழர் சீமான் போன்றவர்கள் கூட அவர் நிலைப்பாட்டை மாறினதுல 20% ஒரு சேதாரம் அவருக்கு வரும், பாஜகவோட கூட்டணி போனதுல ஒரு சேதாரம் வரும், அடுத்து விக்கிரவாண்டியில ஈரோடு கிழக்குலையும் நிற்காததுல ஒரு சேதாரம் வரும், அது நமக்கு சாதகமா வரும்னு கணக்கு போட்டு ஒரு அரசியலை பண்றாங்க. தம்பி ரங்கராஜ் பாண்டேயை பாராட்டின இடத்துல தம்பி இந்த இடத்துல கருத்து பார்வையற்றவரா இருக்காரு. சீமான் இப்படி கணக்கு போட்டு எடப்பாடி பலவீனப்படுத்த முடியுங்கிறத கில்லிங் இன் சைலன்ஸ் பண்றாரு தம்பி ரங்கராஜ் பாண்டே. அப்ப ஒரு மாற்று கட்சியாலே ஒரு பாதிப்பு இருக்கும் போது ஒரு உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய செங்கோட்டை மாதிரி சசிகலா வர்சஸ் செங்கோட்டைன்னு பெரிய உயரத்துல இருந்த செங்கோட்டையனால ஒரு பாதிப்பு வருங்கிறதுக்காக தான் எடப்பாடி பழனிசாமி இதுவரை நிதானிக்கிறாரு. கண்டிப்பா இது 7% பாதிப்பு, ஓபிஎஸ் 13% பாதிப்பு, மீதி இருக்கக்கூடிய 20% செங்கோட்டை மீது நடவடிக்கை எடுத்தா கண்டிப்பா பாதிப்பு ஏற்படுங்கிறது தான் ஒவ்வொரு நியாயமான்மை பார்வை கொண்ட அரசியல் நோக்கர்களோட கருத்து. அதனாலதான் எடப்பாடி பழனிசாமி அதுல நிதானிச்சுக்கிட்டு வர்றாரு. நான் அவரை அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடியவனும் இல்லை, பட் இதுல அவர் நிதானிக்கிறதுக்கு காரணம் செங்கோட்டையனை நீக்கினா பாதிப்பு வரும். அவர் தமிழ்நாடு ஃபுல்லா டூர் போவாரு. அவர் ஜெயலலிதா காலத்திலேயே தமிழ்நாடு ஃபுல்லா அவருக்கு பெரிய நெட்வொர்க் இருக்குது. கொங்கு வேளாளர்கள் மத்தியிலே அவருக்கு ஒரு பாதிப்பு வரும். ஸோ அந்த பாதிப்புல இருந்து தன்னை எப்படி தற்காத்து கொள்ளங்கிற அடிப்படையில தான் செங்கோட்டையன் மேல நடவடிக்கை பாய்க்காம இருக்கிறாரு.
இந்த இடத்துக்குள்ள செங்கோட்டையன் மூத்த தலைவர், அவர் எம்ஜிஆர் காலத்திலே கோவை செழியனுக்கு எதிராக எம்ஜிஆரே ப்ரொடெக்ட் பண்ணி மாநாடு நடத்தின தலைவர், ஜெயலலிதாவின் விசுவாசியான அவர். இன்னும் சொல்ல போனால் 2011ஆம் ஆண்டு செங்கோட்டையன் அண்ணன் கூட ஸ்ட்ராட்டஜி பண்றதுல என்னோட பங்களிப்பு பெருசா இருந்தது. அப்போ ஜெயலலிதா அம்மையார் செங்கோட்டையன் தான் முழுக்க நம்பினாரு. அந்த காலகட்டத்தில் பன்னீர்செல்வம் இவர் நயினார் நாகேந்திரன் அரசியலும் உள்ளுக்குள்ள வந்தது. செங்கோட்டையன் தரப்பு நயினார் நாகேந்திரனை ஒதுக்கி வச்சுக்கிட்டு ஓபிஎஸ்க்கு முக்கியத்துவம் கொடுத்து ஒரு அரசியலை பண்ணாங்க. அப்போ கேண்டிடேட் எல்லாம் செங்கோட்டையன் தான் செலக்ட் பண்ணாப்புல. உள்ளுக்குள்ள அதுக்கு பிறகு கடைசி நேரத்தில் பல மாற்றங்கள் வந்தது. என்றாலும் செங்கோட்டையன் வந்து சசிகலா இன்னர் சர்க்கிளில் ஜெயலலிதாவுக்கு நம்பர் 2ன்னா வெளி உலகத்தில் நம்பர் 2 ஆட்டு கண்ணப்பன் இருந்தார். கண்ணப்பன் வெளியேறினதும் எவ்வளவு பாதிப்புங்கிறத நம்ம எல்லாருமே பார்த்தோம். கண்ணப்பனால இவ்வளவு பாதிப்பு இருக்குதுன்னு சொன்னா செங்கோட்டையன் வெளியேறின கொடுத்தாரோ யாதவர், இவர் கொங்கு வேளாளர், அந்த மாதிரி ஒரு பாதிப்பை செங்கோட்டையனாலும் கொடுக்க முடியும். அத்தகைய பெரிய உயரத்துல இருந்த ஒரு செங்கோட்டையன் சசிகலா வர்சஸ் செங்கோட்டையன் தான் இருந்தது. நானே சசிகலா அம்மையாருக்கு எதிராக ஃபைட் பண்ணுன்னு நான் செங்கோட்டையன் அவருக்கு வீட்டில் போய் பார்த்து பேசும்போது 3/4 மணி நேரம் என்கிட்ட இருந்து பேசினாரு. வக்கீல், நாங்கள் என்னால் கட்சி உடஞ்சுன்னு பேர் வர விரும்பலைங்கிற கருத்தை தான் என்கிட்ட திரும்ப திரும்ப சொன்னார். உடச்சிட்டு போய் கட்சி 4.5 வருஷம் அதிகாரம் இல்லாமல் போகிறது யாருக்கு லாபங்கிற கருத்தை கேட்டார். மீண்டும் அவர் எமர்ஜாகி வர்றதுக்கு காரணம் சசிகலா அம்மையார் அவர் கொடுத்த மாநில அளவிலான பதவியும் மந்திரி பதவியும் முக்கிய காரணம். அந்த கட்டத்துக்குள்ள அவருக்கான ஆதரவு வளையம் வந்து தமிழ்நாடு ஃபுல்லா இருக்குது. அதை தவறான ஒரு போர் புரிஞ்சு கட்சியும் வீழ்த்தி அவரும் வீழ்ந்து போக தயாரா இல்லை. இப்ப கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வராதுங்கிற எண்ண ஓட்டம் அவருக்கு இருக்குது. எடப்பாடியை முன்னிறுத்தி ஸ்டாலினை, காஸ்ட் நியூட்ரல் ஸ்டாலினை தோக்கடிக்க முடியாதுங்கிறது உறுதியா நம்புறாரு. அதனால அவர் ஜான் போனா என்ன, முளம் போனா என்ன, இனிமே எடப்பாடியால நமக்கு என்ன லாபம் வரப்போகுது, சீட்டும் தரமாட்டாரு, அவரும் ஜெயிக்க போறது இல்லைன்னு அவர் போர்க்குளம் பூண்டு தான் நிற்கிறாரு. அதனாலதான் டிஃபை பண்ணி கட்சியை விட்டு நீக்கப்பட்ட ஓபிஎஸ் பார்த்தாரு. இப்போ பாலிசின் எடப்பாடி கோர்ட், அவர் தான் நடவடிக்கை எடுக்கணும். எடப்பாடி கிட்ட தயக்கம் தெரியுது, இவராலையும் ஒரு கடுமையான பாதிப்பு இருக்குங்கிற ஒரு கணிப்பு எடப்பாடி கிட்ட இருக்கு. எடப்பாடி பிராக்டிக்கல் பொலிட்டிஷியன், தனக்கு முன்னாடி உள்ள வாய்ப்புல எது தனக்கு லாபத்தை கொடுக்குமோ அதை எடுப்பாரு. பாஜக கூடவே கூடாதுன்னு சொன்னவர் சீமான அண்ணாமலை மோடி பிஎம்ஓ மூலமா 18-8 ப்ரொஜெக்ட் பண்ணுனா நம்ம 150 160 தொகுதியில மூணாவது பேருவோங்கிற ஒரு சூழல் வரும்போது டக்குன்னு பாஜகவுக்குள்ள வந்துட்டாரு. அண்ணாமலையும் அந்த இடத்துல காலி பண்ணிட்டாரு. அதே மாதிரி தலைவர் பதவியில இருந்து காலி பண்ணிட்டாரு. அதே மாதிரி பாஜகவா விஜயான்னு சொல்லும்போது ராஜேந்திர பாலாஜியை வச்சு பாஜக தான் முக்கியம், விஜய்க்கு வேணா ஒரு 20 சீட்டு கொடுக்கலான்னு ஒரு முடிவு எடுத்தாரு. அந்த சூழ்நிலையில செங்கோட்டையனை நீக்கலைன்னா அவருக்கு லீடர்ஷிப் குறையுதுன்னு சொன்னா நீக்கவும் செய்யலாம். நீக்குனா பாதிப்பு கடுமையா இருக்குன்னு சொன்னா நிதானிக்கவும் செய்யலாம். என்ன செய்ய போறாருங்கிறது எடப்பாடி கையில தான் இருக்குது. ஆனா செங்கோட்டையன் நீக்கம், கண்ணப்ப நீக்கமே ஒரு பாதிப்பை கொடுத்தது மாதிரி செங்கோட்டையன் நீக்கம் கண்ணப்பன் காலகட்டத்துக்கு பிறகும் அதிமுக அரசியலில் கோலூச்சின செங்கோட்டையன் நீக்கம் வந்து பெரிய பாதிப்பை கொடுக்கும். மதுரை திருமங்கலம் எலெக்ஷன்லாம் செங்கோட்டையனுக்கு மு க அழகிரி கொடுத்த முக்கியத்துவம் எவ்வளவு பெரிய உயரத்துல செங்கோட்டையன் உள்ள தலைவருங்கிறத காட்டும். பொறுத்திருந்து பாருங்க. செங்கோட்டையனை நீக்குவாரா மாட்டாராங்கிறதுக்கு முதல் முடிவு தெரியணும். நீக்குனா கண்டிப்பா பெரிய பாதிப்பு இருக்குங்கிறது என்னுடைய ஆணித்தரமான கருத்து.
இப்ப நீங்க சொல்லும் போதுதான் எனக்கு முக்கியமான கேள்வி எழுவுது. இப்போ செங்கோட்டையன் வந்து ஒரு நீண்ட கால அதிமுக தொண்டர், அதிமுக நிர்வாகி, அண்டு ரொம்ப நாள் அதிமுக லாயலிஸ்ட், அதுல யாருக்கும் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா அவர் ஒரு வலிமையான தலைவரா அப்படிங்கிறது வந்து பலர்ட்டையும் இருக்கக்கூடிய கேள்வியா இருக்கு. அப்படியே வலிமையான தலைவரா இருந்தாலும் அவருடைய வலிமைங்கிற ஈரோடு மாவட்டத்துக்குள்ளேயா இல்ல கொங்கு மாவட்டங்களுக்கு மட்டுமா இல்ல அக்ராஸ் தமிழ்நாட்டுக்கும் இருக்கா, எல்லா நிர்வாகிகள் மட்டத்துல அல்லது தொண்டர்கள் மட்டத்திலையும்?
பிரபலமான தலைவர், எதிர்ப்பில்லாத தலைவர், தொண்டர்களின் சுமை தாங்கின்னு பெயரெடுத்த தலைவர், 8 வருஷம் எடப்பாடி கீழே செயல்பட வேண்டிய சூழ்நிலைக்கு ஆளான தலைவர், 8-9 வருஷம். ஸோ அதில் சிக்கல்கள் இருக்குங்கிறது மாறுபட்ட கருத்து இல்லை. செங்கோட்டையனுக்கு ஜூனியர் தான் ஓபிஎஸ், பெரிய லெவலுக்கு வந்தார். செங்கோட்டையனால் அரசியல் வாழ்வு பெற்றவர் தான் எடப்பாடி, பெரிய லெவலில் வந்தார். இதெல்லாம் உண்மை. ஆனால் செங்கோட்டையனுக்குன்னு ஒரு இமேஜ் இருக்குது. ஏற்கனவே கிராப்பருங்கிற ஒரு குற்றச்சாட்டை எடப்பாடி மீது என் போன்றவர்கள் வைக்கிறோம். அந்த கிராப்பருங்கிற குற்றச்சாட்டு ஜாதிய ரீதியா நாங்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. ஜாதியும் தாண்டி ஜாதிக்குள்ளேயும் போட்டியாளர்களை காலி பண்ணி குடும்பத்துக்காக அபகரிக்கும் தன்மையோட எடப்பாடி இருக்கிறாருங்கிற இமேஜ் மக்கள் மத்தியில செங்கோட்டையனை நீக்கும் போது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் நிதானிக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. நான் எடப்பாடி பழனிசாமி அண்டர் எஸ்டிமேட் பண்ணவும் செய்யலை. என்ன செய்யறாருன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். செங்கோட்டை நீக்கம் கண்டிப்பா கொங்கு வேளாளர் சமூக மத்தியிலையும் ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். பன்னீர் சசிகலா தினகரன் நீக்கத்தால உள்ள பாதிப்பை மேலும் வந்து உறுதிப்படுத்தி வலுப்படுத்தும்.
பொதுவா வந்து எடப்பாடி பழனிசாமி பொலிட்டிக்கல் பெனிஃபிட்டின் அடிப்படையில தான் முடிவெடுப்பாருன்னு நீங்க சொல்றீங்க. செங்கோட்டையனோட நீக்கத்தையும் அதை முன்னிறுத்தி தான் அவர் முடிவெடுப்பாருன்னு சொல்றீங்க. பொதுவா என்ன சொல்றாங்கன்னா, அரசியல் தலைவர்கள், முதிர்ச்சியான தலைவர்கள், ஒரு ஆளுமையான தலைவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, எதிர்ப்பு தெரிவிக்கிற அரசியல் தலைவர்களை கூட அரவணைச்சு சேர்த்துப்பாங்க. எம்ஜிஆரோ இல்ல ஜெயலலிதாவோ அவங்களை எதிர்த்த தலைவர்களையும் கட்சியில சேர்த்து அரவணைச்சு கட்சியை வலுப்படுத்தினாங்க. ஆனா எடப்பாடிட்டு அந்த பண்பே இல்லை, ஏன்னா அவர் ஒரு உண்மையான ஆளுமை இல்லை அப்படின்ட்டு ஒரு விமர்சனம் வைக்காங்க. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
அதுதான் எம் நடராஜன் செய்தார். தம்பி பெருமாள்மணி என்னோட தம்பி தான், நெல்லை மாவட்டத்தை சேர்ந்தவன். நாங்கள் நடராஜன் சசிகலாவுக்கு எதிராக கடுமையான போராட்டங்களை பொதுச் செயலாளராக வரக்கூடாதுன்னு சசிகலா புஷ்பா அம்மையார் மூலமாக எலெக்ஷன் கமிஷனுக்கு, ஹோம் மினிஸ்ட்ரிக்கு, தென் ஒவ்வொரு கான்ஸ்டியூஷனல் பாடிக்கும் அதிமுக பொதுச் செயலாளருக்கு சசிகலா உரிமை கிடையாது, ஜெயலலிதா மெம்பர்ஷிப் கார்டு கொடுக்கல, அப்படியெல்லாம் புகார்களெல்லாம் கொடுத்து வழக்கெல்லாம் தொடர்றதுக்கான ஏற்பாடுகளை பண்ணிட்டு இருக்கும்போது எங்கள் கூடயே வருவார் தம்பி பெருமாள்மணி. அது அண்ணா நகர் முகப்பேரில் சசிகலா அம்மையாரோட அந்த ஒரு இன்ஸ்டிடியூஷனும் வீடும் இருந்தது. அப்போ பெருமாள்மணி சொல்லுவார், நடராஜன் பெரிய அறிவாளி, யாரெல்லாம் எதிர்ப்பாங்கன்னு நினைச்சாரோ அவங்களெல்லாம் கையில் எடுத்துட்டாரு, செங்கோட்டையனை கையில் எடுத்துட்டாரு, சைதை துரைசாமியை கையில் எடுத்துட்டாருன்னு அந்த நடராஜனுக்கு வீகத்தை பாராட்டுவார். அவங்க வீழ்ந்த இடம் வேற, அது மிகப்பெரிய இடத்தால வீழ்ந்தாங்க. பட் அந்த வீகம்ங்கிறது சரியான ஒரு வீகம், நடராஜன் ஐயா பண்ண வீகம். அதை தம்பி பெருமாள் மணி பாராட்டி சொல்லுவாப்புல. இந்த வீகத்தை நீங்க சொல்றது மாதிரி எஸ்டிஎஸ் வெளியே இருந்தா அது நமக்கு நஷ்டம். நாளைக்கு கருணாநிதி கூட எஸ்டிஎஸ் சேர்ந்தாருன்னா முக்குலத்தோர் மத்தியில நமக்காக நின்று போர் புரிஞ்சவர், அது கொஞ்சம் ஓட்டுனாலும் ஒரு 10-20 தொகுதியிலையாவது எஸ்டிஎஸ்ஆல நமக்கு பாதிக்கும். அவர் தனிச்சு நின்று தோத்திருக்கலாம். நாளைக்கு கருணாநிதி கூட போனாருன்னா அது நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். நாம இந்திரா காந்தி மரணத்துல தான் நம்ம வெற்றி பெற்றிருக்கோம். அதனால எஸ்டிஎஸ் வேணுங்கிற ஒரு எண்ண ஓட்டத்தை எம்ஜிஆர் எடுத்து பொருளாதார உதவி கூட ஐயா எஸ்டிஎஸ்க்கு பண்ணி கட்சிக்குள்ள சேர்த்ததாட்டு உள்ள தகவல்களை சொல்றாங்க அதிமுக அந்த வளையத்தில் உள்ள நண்பர்கள். எடப்பாடி பழனிசாமி கட்சியை நாம இன்னும் சரியா பிடிச்ச முடியல, நாளைக்கு செங்கோட்டையனையும் ஓபிஎஸ்ஸையும் டிடிவியும் கட்சிக்குள்ள விட்டா தோத்தம் பிறகு செங்கோட்டையனை பொதுச் செயலாளராக்கி நம்மளை பழி வாங்கிடுவாங்க, இவங்க நம்மளால பாதிக்கப்பட்டவங்க நம்மளை தள்ளிக்கிட்டு செங்கோட்டையனையோ வேலுமணியோ அந்த இடத்துல உட்காத்தி வச்சிருவாங்கங்கிற ஒரு அச்சம் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்குது. ஸோ எம்ஜிஆர் ஜெயலலிதா மாதிரி இந்த இடத்துக்குள்ள எடப்பாடி பழனிசாமியை நம்ம பார்க்க முடியாது. அவங்க நம்மளை இன்னொருத்தர் வெளியே நம்மளால் நீக்கப்பட்டவர் வந்து கவிழ்க்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு அவங்க நினைச்சாங்க. திருநாவுக்கரசு அண்ணனை கண்டு கூட ஜெயலலிதா அம்மையார் பயந்தாலும் கூட அவங்க ஸ்டெடியான பிறகு 2-3 தேர்தல் நடத்த பிறகு திருநாவுக்கரசன் அண்ணனை கூட அவங்க சேர்த்துக்கிட்டாங்க. எடப்பாடி மீண்டும் தோல்வி அடைய நேரிட்டால் தன்னை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து தூக்கி போட்டுருவாங்க எதிர்ப்பாளர்கள், அதற்கு உள்ள இருக்கக்கூடிய ஒருத்தரை கூட பயன்படுத்தலாங்கிற அடிப்படையில மிகவும் கவனமாக காய் நகர்த்திட்டு இருக்கிறதா தான் நான் பார்க்கிறேன். அவங்களோட அந்த பொசிஷனையும் எடப்பாடி பொசிஷனையும் கம்பேர் பண்ண முடியாது. அவங்க பலமான நிலையில இருந்து அதை செய்தாங்க, இவர் பலகீனமான நிலையில அவங்களோட ஒப்பிடும்போது இருக்கிறாருங்கிறதுனால அவர் அதை செய்யாம மறுக்கிறாரு. தன்னோட பதவியை காப்பாத்துறதுக்காக அதை செய்யாம இருக்கிறார்.
அவருக்கு அதிமுக வெற்றியை விட அதிமுக பொதுச் செயலாளராக இருக்கணும் அப்படிங்கிறது தான் குறியா இருக்குது.
100க்கு 100 கட்சியை கைப்பற்றணுங்கிறதுக்காக தான் பாஜகவை காரணம் காட்டி ஒற்றை தலைமைன்னு ஓபிஎஸ் அவர்களை ஐயா இபிஎஸ் அவர்கள் வீழ்த்தினாங்க. இப்ப அதே பாஜக கூட சேர்ந்து நின்று தான் அவங்களோட ஆதரவுல தான் மற்றவங்களை களை எடுத்துடலாம், அரசியலில் பலகீனப்படுத்திடலாங்கிற அரசியலை செய்யறாங்கன்னா பாஜக எதிர்ப்போ பாஜக கூட இருந்து தன்னை ஒற்றை தலைமையா செயல்பட விடாம செய்யறாருங்கிறது ஒரு நோக்கம் அல்ல. கட்சியை முழுமையா தான் அபகரிக்கணும், அபகரிச்சு தன் எண்ணப்படி அதனோட சக்சஷன் அமைக்கணும்னு தான் எடப்பாடி ஐயா போறார்.
சார், அண்ணாமலை வந்து பாஜக மாநில தலைவர் நயினா நாகேந்திரனை மீறி டிடிவி தினகரனை போய் சந்திச்சு கூட்டணிக்கு அழைப்பு விடுத்தாரு. இப்ப செங்கோட்டையனோட இந்த பிரிவுல அண்ணாமலையோட ரோல் இருக்குதா?
அண்ணாமலைக்கு ரோல் இருக்கு. எடப்பாடியை வீழ்த்தினாதான் அண்ணாமலை தமிழக அரசியல்ல 40 வயசு ஆகுது, எதிர்காலத்துல முதலமைச்சராக முடியும். எடப்பாடி பலம் பெற்றாருன்னா அண்ணாமலைக்கு அது வந்து பலகீனம். எடப்பாடி பலம் பெற்றாருன்னா அதனோட பின் தொடர்ச்சி வந்து அண்ணாமலைக்கு எதிர்காலத்தை பாதிக்கக்கூடிய அளவுக்கு தான் இருக்கும். அதனாலதான் ஒரு முறையில ரெண்டு வாள் இருக்க முடியாதுன்னு தான் 20% வாக்க பாஜக மைனஸ்ன்னு தெரிஞ்சே மக்களவை தேர்தலிலே மைனஸ்ன்னு ஒதுங்கினவர் சட்டமன்ற தேர்தலில் மைனஸ்ன்னே தெரிஞ்சே எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலையை காலி பண்றதுக்கு தான் 20 உள்ள கொண்டு வந்திருக்காரு. மைனஸ்ன்னு சொன்னவர் திரும்ப உள்ள வாராருன்னு சொன்னாருன்னா அண்ணாமலையை காலி பண்ணதுக்கு தான் கொண்டு வந்திருக்கிறாரு. அது மாதிரி தலைவர் போஸ்ட்ல இருந்து அண்ணாமலையை எடுத்துட்டாரு. இப்ப மக்கள் மனதுல இருந்து அண்ணாமலையை எடுக்கணும்னு எடப்பாடி மூவ் பண்றாரு. ரொம்ப கன்னிங்கா ஷ்ரூடா, ஷ்ரூடுங்கிற வார்த்தை கொஞ்சம் மரியாதைக்குரிய வார்த்தை, கன்னிங்கிற வார்த்தை கொஞ்சம் மரியாதை குறைந்த வார்த்தை. எனிவே அரசியல் நகர்வு, அந்த அரசியல் நகர்வை அண்ணாமலைக்கு எதிராக பண்றாரு. அதற்கு மூவ்ஸ் அண்ட் கவுண்டர் மூவ்ஸுங்கிற மாதிரி பெரிய கவுண்டர் மூவுக்கு சின்ன கவுண்டர் கண்ணுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ எதிர்வினை ஆற்றி தான் தன்னுடைய லீடர்ஷிப்பை அண்ணாமலை தக்க வச்சு கொள்ள முடியும். அந்த வேலையை அண்ணாமலை தெளிவா செய்கிறாரு. எடப்பாடி தான் முதல்வர்னு சொன்னாலும் கூட சீட் ஷேரிங்காக காத்திருக்கிறாரு. 2 ரெட்டலைக்கு ஒரு தாமரைங்கிறது அவரோட நோக்கம். அதுல குறைஞ்சி வரும்போது பாஜக தொண்டர்கள்லாம் அண்ணாமலையோட கருத்தை ஆதரிச்சு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அதற்கான கால நேரம்லாம் எப்படி கனியுதுங்கிறத நம்ம இப்பவே சொல்ல முடியாது. பட் எடப்பாடியை வீழ்த்துறதுல தான் அண்ணாமலைக்கு அரசியல் எதிர்காலம் இருக்குங்கிறது 100க்கு 100 உண்மை. நான் அதை வெளிப்படையாக பேசக்கூடியன்னு உங்களுக்கே தெரியும். அந்த அடிப்படையில தான் அண்ணாமலைக்கு நகர்வு இருக்கும்னு நான் உறுதியாக நம்புறேன்.
ஓகே சார், பல்வேறு விஷயங்கள் குறித்து விரிவாக பேசுனீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி.